அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி Sri Ramanavami ஸ்பெஷலுக்கு பானகம், நீர்மோர், வடைபருப்பு மூணு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஸ்ரீராமநவமி, அதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெசிபி எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிடலாம். இது ஊறுற கேப்பில் நம்ம மீதி ரெசிபிஸ் எல்லாமே பண்ணிடலாம். நம்ம லெமன் ஜூஸும் ரெடி பண்ணி வச்சுருவோம். ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஹாஃப் லெமன் தான் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஹாஃப் லெமனை மட்டும் இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த ஜூஸை வந்து நம்ம பானகத்துக்கும் ஆட் பண்ணுவோம், வடைப்பருப்புக்கும் ஆட் பண்ணுவோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம லெமன் ஜூஸை மட்டும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பானகம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் வந்து 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்பில் வந்து 4 கப் தண்ணி விடணும். நீங்கள் எந்த சைஸ் கப்பில் எடுக்கிறீங்களோ அதே சைஸ் கப்லேயே 4 கப் விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி 4 கப் விட்றோம். உங்களுக்கு 3 கப் போதும்னா நீங்கள் 3 கப்போட கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த வெல்லம் எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா வெல்லத்தில் வந்து அடியில் சில டைம் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து வெள்ளை தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட வெள்ளை தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வரிசை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். 1 கப் வெல்லத்துக்கு இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் தான் மெயின் இன்க்ரீடியன்ட். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச லெமன் ஜூஸில் பாதியை மட்டும் இப்போ அந்த பானகத்தில் சேர்த்துடலாம். மீதியை வடைப்பருப்பில் நம்ம லேட்டராக ஆட் பண்ணிப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக பண்ணியாச்சு. நம்மளோட பானகம் வந்து ரெடி, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம நீர்மோர் பண்ணிடலாம். நீர்மோர் பண்ணுறதுக்கு நான் நேற்றுக்கு நைட்டே பாலை காய்ச்சி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உரகுத்தி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃப்ரெஷ் தயிரில் வந்து இன்றைக்கி நம்ம நீர்மோர் பண்ணலாம். அந்த தயிர்லேருந்து நான் இன்றைக்கி 1 டம்ளர் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் மட்டும் பண்ணி காட்டுறேன். இந்த 1 டம்ளரை மட்டும் ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு மத்தை வச்சு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா சிலுப்பி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிஸ் எல்லாமே எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சது தான். நான் வந்து பிகினர்ஸ்க்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து 1 டம்ளர் மோருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மோரில் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியை வந்து துருவி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த மோரில் வந்து தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே அந்த மோரில் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக நம்ம வந்து நீர் மோரும் பண்ணிட்டோம். மோரும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம வடைபருப்பு பண்ணிடலாம். நம்ம ஊற வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் வந்து அதே தான், கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மாங்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீதி வச்சுருந்த அந்த லெமன் ஜூஸையும் நம்ம சேர்த்துடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வந்து அரை ஸ்பூன் கடுகு வந்து தாளித்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய், வெள்ளரிக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு பண்ணனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட வடை பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ராமர் ஃபோட்டோவில் வந்து நல்லா புஷ்பத்தை வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண பானகம், நீர்மோர், வடைப்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம ராமருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து கற்பூர ஆரத்தியும் காட்டிடுவோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. ஸ்ரீராமநவமி ஸ்பெஷலுக்கு வந்து பானகம், நீர்மோர், வடைப்பருப்பு டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸ்ரீராமநவமிக்கு எல்லோரும் இது உங்கள் வீட்டில் இந்த ப்ரொசீஜரில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.